வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. ஆஸ்திரேலிய அணியின் மிகச்சிறந்த சகலதுறை ஆட்டக்காரர்களுள் ஒருவரான Marcus Stoinis திடீரென தனது ஓய்வு முடிவை அறிவித்திருக்கிறார். 35 வயதாகும் Marcus Stoinis 2015ஆம் ஆண்டு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலே அறிமுகமாகியிருந்தார். தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணிக்காக ஆடி வந்த அவர் திடீரென இன்றைய நாளிலே சர்வதேச ஒருநாள் போட்டிகளிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டிலே சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகள் இடம்பெற இருக்கிறது. முக்கியமான ஒரு தொடர். அந்த தொடர் இடம்பெற இருக்கின்ற காலகட்டத்தில் திடீரென அவருடைய இந்த முடிவு வெளியாகி இருக்கிறது. 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி இங்கிலாந்துக்கு எதிராக தனது ஒருநாள் போட்டிகளுக்கான அறிமுகத்தை மேற்கொண்டிருந்தார். 2015ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி இங்கிலாந்துக்கு எதிராக 20க்கு 20 போட்டிகளிலும் அவர் அறிமுகமாகி இருந்தார். ஆனால் அவர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அறிமுகமாகவும் இல்லை, ஆடவும் இல்லை. இப்போது ஒருநாள் போட்டிகளிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். இதுவரையான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் அவர் 71 போட்டிகளில் ஆடியிருக்கிறார். 1495 ஓட்டங்களை குவித்திருக்கிறார். அதேநேரம் 146 என்பது அவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கிறது. முக்கியமான ஒரு சகலதுறை ஆட்டக்காரராக ஆஸ்திரேலியா அணிக்காக சமீப காலமாக அவர் செயற்பட்டு வருகிறார் என்ற தகவலையும் ஞாபகப்படுத்துகிறோம். ஆஸ்திரேலிய அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேட் கமின்ஸ் கணுக்காலில் ஏற்பட்டிருக்கும் உபாதை காரணமாக சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலே ஆட மாட்டார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அவருக்கு பதிலாக ஸ்டீவன் ஸ்மித் அல்லது டிராவிஸ் ஹெட் இருவரில் ஒருவர் அணித்தலைவராக செயற்பட வாய்ப்புகள் உள்ளதாக ஆஸ்திரேலியா கிரிக்கெட் பக்கம் இருந்து செய்திகள் கிடைத்திருக்கிறது. ஒரு வேகப்பந்து வீச்சாளரையும் அணிக்குள்ளே கொண்டு வர வேண்டும். அதே நேரம் குறிப்பாக சிறப்பாக அணியை வழிநடத்தி வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு அணித்தலைவராகவும் இருக்க வேண்டும் வர போகின்றவர் ஸ்டீவன் ஸ்மித். உங்களுக்கு தெரியும், இப்போது இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலே அணியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். டிராவிஸ் ஹெட்டும் நிதானமாக ஆடி வெற்றிகளை தேடிக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வீரர். இந்த இருவரில் யாரோ ஒருவர் அணித்தலைவராக செயற்பட போகிறார் சாம்பியன்ஸ் கிண்ணத்தில் ஆஸ்திரேலியா அணிக்காக. சுற்றுலா ஆஸ்திரேலியா அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை படுதோல்வி அடைந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணியினுடைய தலைவர் தனஞ்சய் டி சில்வா முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பை தனதாக்கிக் கொண்டார். நாணய சுழற்சியிலே வென்றதை தொடர்ந்து தனது 100வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் களமிறங்கும் திமுத் கருணாரத்ன இன்றைய போட்டியிலே எதிர்பார்க்கப்பட்டவர் 36 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். உங்களுக்கு தெரியும், திமுத் கருணாரத்ன இந்த போட்டியோடு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். இது அவருடைய 100வது போட்டி. அவர் ஆடுகின்ற இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி, அதுவும் காலி மைதானத்தில் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இப்போது வரைக்கும் இலங்கை 142 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இலங்கை சார்பாக ஆட்டமிழக்காத களத்தில் தினேஷ் சந்திமால் 69 ஓட்டங்களோடு ஆடிக்கொண்டிருக்கிறார். மறுபக்கம் குசல் மெண்டிஸ் 5 ஓட்டங்களோடு ஆடிக்கொண்டிருக்கிறார். பத்தும் நிசங்க 11 ஓட்டங்களோடு நெத்தன் லியோன் வீசிய பந்திலே ஆட்டமிழந்தார். திமுத் கருணாரத்னவும் நெத்தன் லியோன் வீசிய பந்திலே ஆட்டமிழந்தார். இருவரும் போல்டு முறை மூலம் ஆட்டமிழந்தார்கள். மேத்யூஸ் நெத்தன் லியோன் வீசிய பந்திலே ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்தார். கமிந்து மெண்டிஸ் டிராவிஸ் ஹெட் வீசிய பந்திலே 13 ஓட்டங்களோடு மிச்சல் ஸ்டார்க் வீசிய பந்திலே அணித்தலைவர் தனஞ்சய் டி சில்வா ஓட்டம் எதுவும் இல்லாமலும் ஆட்டமிழந்திருக்கிறார்கள். வீழ்த்தப்பட்ட 5 விக்கெட்டுகளில் 3 விக்கெட்டுகளை நெத்தன் லியோன் கைப்பற்றியிருக்கிறார். அதிலே டிராவிஸ் ஹெட்டும் மிச்சல் ஸ்டாக்கும் ஒவ்வொரு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார்கள். இலங்கை சார்பாக இன்றைய நாளிலே Lahiru Kumara, Nishan Peiris, Prabath Jayasuriya, Ramesh Mendis, Kusal Mendis, Dhananjaya de Silva, Kamindu Mendis, Angelo Mathews, Dinesh Chandimal, Dimuth Karunaratne, Pathum Nissanka ஆகியோர் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய போட்டியிலே இலங்கை வெற்றி பெற்று ஒரு வெற்றியோடு வழி அனுப்பும் முயற்சியிலே இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுத் கருணாரத்னவை வெற்றியோடு வழி அனுப்பி வைக்குமா இலங்கை என்பதை காத்திருந்து நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் துடுப்படுத்தாடும் இங்கிலாந்து 90 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. இந்த போட்டியிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றவர் இங்கிலாந்து அணியின் தலைவர் ஜோஸ் பட்லர் வெற்றி பெற்றவுடன் முதலில் துடுப்படுத்தாடும் வாய்ப்பை தனதாக்கிக் கொண்டார். முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து சார்பாக பில் சால்ட் 43 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். பென் டக்கட் 32 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க ஹாரி புரூக் ஓட்டம் எதுவும் இல்லாமலும் ஜோஸ் பட்லர் இப்போது 7 ஓட்டங்களோடும் ஜோ ரூட் 7 ஓட்டங்களோடும் களத்திலே இருக்கிறார்கள். இருவருமே முக்கியமான துடுப்பாட்ட வீரர்கள். இந்த இருவரும் ஒரு நல்ல இணைப்பாட்டத்தை கொடுத்தால் இங்கிலாந்து ஒரு கணிசமான இலக்கை இந்தியாவுக்கு இலக்காக நிர்ணயிக்கலாம். Liam Livingstone, Jacob Bethell, Brydon Carse, Jofra Archer, Adil Rashid, Saqib Mahmood ஆகியோர் தொடர்ச்சியாக துடுப்படுத்த ஆட இருக்கிறார்கள். இந்திய அணி விவரத்தை எடுத்துக்கொண்டால் ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், ஸ்ரேயாஸ் ஐயர், சுப்மன் கில், ஹார்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், KL ராகுல், ரவீந்திர ஜடேஜா, ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ், முகமது ஷமி ஆகியோர் ஆடுகிறார்கள். இன்றைய நாளிலே இந்திய அணி சார்பாக ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் ஹர்ஷித் ராணாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் அறிமுகமாகி இருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் இன்றைய போட்டி அறிமுக போட்டியாக அமைந்திருக்கிறது. அதே நேரம் விராட் கோலி இந்த அணியிலே அதிகம் எதிர்பார்க்கப்பட்டவர். உபாதையால் அவரால் விளையாட முடியாமல் போயிருக்கிறது. அவர் இந்த போட்டியிலே விளையாடவில்லை. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.